ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். நேற்று ஆகஸ்ட் 15 திருச்சியிலே ஒரு மாபெரும் விழா. கிபி 6ஆம் நூற்றாண்டிலே மாணிக்க வாசகர் எல்லாமல்ல ஈஸ்வரன் பெயராலே எழுதியது திருவாசகம் எனும் நூல். தெரியுங்களா உங்களுக்கு? தெரியுமா? தெரியாதா? கிபி 6ஆம் நூற்றாண்டா 9ஆம் நூற்றாண்டாங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கு, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். 6ஆம் நூற்றாண்டுலே வச்சுக்கலாம். மாணிக்க வாசகர் 6ஆம் நூற்றாண்டுல எல்லாமல்ல எம்பெருமான் ஈஸ்வரனுக்கு திருவாசகம் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். இந்த திருவாசகம் என்கிற நூல் பல நூற்றாண்டுகள் தாண்டி இன்னைக்கு தான் இப்ப விஸ்வரூபமே எடுத்திருக்கு. பழைய காலத்துல நல்லா கேள்விப்பட்டது இல்லையா, திருவாசகம் முற்றோதல்ங்கிறது ரொம்ப அபூர்வம். சிதம்பரத்திலேயோ திருவண்ணாமலையிலோ பண்ணாதான் உண்டு. இன்றைய நவீன காலத்துல இல்லந்தோறும் எல்லா இடங்களையும் திருவாசகம் முற்றோதல்ங்கிறது பிரம்மாண்டமா நடக்குது. அப்ப எத்தனை நூற்றாண்டுகள் கழித்து அது நடக்குது. எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரரை ரொம்ப லேட்டா இப்பதான் நிறைய பேர் புரிஞ்சிருக்காங்க. அவர் ஈஸ்வர அம்சம், பிச்சாண்டவர் என்று சொல்லப்படுகிற பிச்சேஸ்வரன் சொல்லப்படுகிற சிவபெருமானுடைய அம்சம் அவர் தான் அப்படின்னு இப்பதான் உணர்ந்திருக்காங்க ஜனங்க. உண்மையில என்ன பொறுத்தவரை நான் சொல்றேன், பகவான் யோகி ராம்சுரத்குமார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஆற்றல் மீது ஒரு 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 வடிவம் இப்போ ஒரு பூதாகரமா எழும்புற மாதிரி நான் உணர்றேன். எங்கும் ஒரு விழிப்புணர்வு, எல்லா இடங்களையும் யோகி ராம்சுரத்குமார்ங்கிற ஒரு விழிப்புணர்வு. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு நாசரேத் அந்த ஊரை சார்ந்த திரு பகவானுடைய ஒரு அடியார் விசிறி சங்கர் அப்படிங்கிறவர் அந்த எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருக்கு குருவாசகம் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அவரு மாணிக்க வாசகர் தனியா எழுதுனது திருவாசகம். ஆனா இது ஒரு தனியா எழுதல, பல பல பேர் பகவானை பற்றி பாடிய எழுதிய பாடல்களோட ஒரு தொகுப்பாக திரு விசிறி சங்கர் குருவாசகம் எனும் நூலை தொகுத்திருக்கிறார். இந்த நூல் திருவாசகத்தை போலவே காலையில 10 மணிக்கு தொடங்கி சாயங்காலம் 6 மணி வரைக்கும் பாடக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை பகவானுக்கு தீபாராதனை காமிச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாடல்களும் ஒவ்வொரு மெட்டுல ஒவ்வொரு இசை வடிவத்துல பாடக்கூடியது. இது காலையில கந்த சஷ்டி மாதிரி அந்த கந்த சஷ்டியில தொடங்கி நமக்கு குரு சஷ்டியால தொடங்கி போகுது, கவசம் குரு கவசத்துல தொடங்கி போகுது. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நிகழ்வை முன்னெடுத்திருக்கிறார்.
அந்த நிகழ்வுக்கு அடியனை தான் அந்த புத்தகத்தை நீங்க தான் அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டிருந்தார். திருச்சியில மாபெரும் விழா, ஏகப்பட்ட ஜனங்கள், நிறைய ஜனங்கள். நானே முதல் முறையா அந்த மாதிரி ஆட்களை அன்னைக்கு தான் பார்த்தேன். எனக்கு ஒருத்தருக்கு பரிச்சயம் கிடையாது. ஹைதராபாத் அங்கிருந்துலாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய பெண்கள், நம்ம யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் மாதிரி நிறைய பெண்கள் ஒரே யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் எடுத்து காலையில இருந்து மதியம் வரைக்கும் ஒரே பாடல்கள் தான் பாடி ரொம்ப அற்புதமா பாடினாங்க. நல்ல ஒரு ஏசி அரங்கம், திருச்சியில ஏர்போர்ட் பக்கத்துல, விமான நிலையம் பக்கத்துல அந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. இது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி என்னன்னா, எல்லா ஜனங்களுக்கும் நம்மளை தெரியுது, அடியனை தெரியுது. ஐயா நீங்க தானே, ஆனா அந்த முடியை பார்த்தோம்னா நான் நீங்க இல்லையோன்னு நினைச்சோம், உங்களை வேற மாதிரி நாங்க பார்த்திருக்கோம், இது என்ன வித்தியாசமா இருக்கு, முதல்ல கொஞ்சம் அடையாளமே தெரியல. உங்க சத்சங்கத்தை பாக்குறோம், உங்க நிகழ்ச்சிகள்லாம் பாக்குறோம், ரொம்ப பிரமாதமா பண்றீங்க சார், ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டு தெரிவிச்சுட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த நிகழ்ச்சியில நானு விசிறி சங்கர் வந்து என்கிட்ட அந்த புத்தகத்தை நல்லா படிச்சுட்டு வாங்க, கேள்வியெல்லாம் கேட்போம்னு சொன்னாரு. நான் உண்மையில நான் படிச்சுட்டு போகல, எனக்கு படிக்க முடியல, டைம் இல்லை. ஆனா நான் உண்மையில இந்த பரீட்சைக்கு படிக்காத மாணவர்கள் பரீட்சை கட்டடிச்சிடலாமான்னு நினைப்பாங்கல்ல, அதே போல நானும் கடைசி நிமிஷம் வரைக்கும் பேசாம கட்டடிச்சிடலாமா அப்படின்னு நினைச்சேன். ஆனாலும் இது வந்து காலத்தால் அழிக்க முடியாத கால சுவற்றில் பதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. நான் என்ன சொல்றேன், எனக்கும் திரு விசிறி சங்கருக்கும் ஒரு பெரிய அறிமுகம் இல்லை, அவருக்கும் நமக்கும் ஒரு பெரிய பழக்கம் இல்லை. ஆனா பாருங்க, ஒரு இடத்துல சந்திச்ச ஒரு சில நிமிடங்கள்ல நீங்க தான் பண்றீங்க அப்படின்ட்டாரு. இது இறைவன் நமக்கு அளித்த ஒரு பெரிய வாய்ப்பு இல்லையா? அன்னைக்கு மாணிக்க வாசகர் அதை எப்படி ஒரு அரசவையில ஒரு ஆலயத்துல அதை முற்றோதல் பண்ணியிருப்பாரு, அதே போல ஒரு பெரிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈஸ்வரன், ஈஸ்வர வடிவம் யோகி ராம்சுரத்குமார் அடியேனுக்கு அருளிய அந்த வாய்ப்பை நான் தள்ளிக்களை விரும்பல. சரி, என்ன இருந்தாலும் போயிடுவோம், நம்மகிட்ட தான் மைக் கிடைச்சா பேசிடுவோமா அப்படின்ட்டு போனேன். முதல்ல அறிமுக உரை, துவக்க உரை ஒருத்தர் பேசினாரு, அழகா பேசினாரு. அதே திரு விசிறிசங்கர் என்ன சொன்னார்னா, இவர் புத்தகத்தை படிச்சுட்டு வரல, அதான் வேற ஏதோ பேசுறாரு, இவர் சிவகுமார் கரெக்டா படிச்சுட்டு வந்திருப்பாரு, இப்ப அவர் அழகா பேசுவாருன்னாரு. நான் போய் 10 நிமிஷம் தான் டைம் பண்ணாங்க, நான் 40 நிமிஷம் பேசியிருக்கேன். அரங்கம் அப்படி அதிர்ந்தது. ஆனா நான் இந்த குருவாசகத்தை பத்தி ரொம்ப பேசல, நான் படிக்கல. அதை வெளிப்படையாவே அவையோர்கள் முன்னாடி நான் மன்னிப்பு கேட்டேன், நான் படிக்கல. ஆனா நான் படிச்சேன்னு சொல்லி பொய் சொல்ல விரும்பல. ஆனா நான் படிக்கல. ஆனா சில நிகழ்வுகளை நீங்க எல்லாம் புதிய பார்வையாளர்களா இருக்கிற உங்களோட நான் ரொம்ப ஜூனியர். யோகிராம் சுரத்குமார்ங்கிற ஒரு பெரும் ஆற்றல் மிகு விஷயத்துல உங்களோட நான் ரொம்ப எளியவன், சின்ன இப்பதான் வந்திருக்கிறேன். ஆனா உங்க முன்னாடி எனக்கு ஒரு சில கருத்துக்கள் பேசணும்னு சொல்லி 40 நிமிடங்கள் பேசினேன். பேசி முடிச்சதுக்கு அப்புறமா தான் நிறைய பேர் நம்மகிட்ட வந்து, ஐயா ஏதோ புயல் அடிச்சு வஞ்ச மாதிரி இருக்கு, அவ்வளவு அற்புதமா பேசுனீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த நிகழ்வுல நானு திரு விசிறி சங்கர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையும் வச்சேன். ஏன்னா அது பகவானே சொல்வார், சில பல நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை வரும் விசேஷ ஒரு சிறப்பான ஒரு அவதாரம் தான், என்னை குடித்து விடு, அமுதம் என குடித்து விடு நண்பான்னு சொன்னார். அதே போல ஏதோ இப்போ ஒரு பெரிய ஒரு இயக்கம் போல யோகி ராம்சுரத்குமார் அப்படிங்கிறது ஜனங்கள் மத்தியில் நல்ல வளர்ச்சி, நல்லா வளர்ந்து வருது. ரொம்ப சந்தோஷம். அவருடைய நாமமும் அவருடைய திருப்பெயரும் எல்லா இடங்கள்லயும் எல்லா ஜனங்களையும் நம்ம பாக்குறோம், ஃபேஸ்புக்ல அதுல எல்லாம் பாக்குறோம். அப்போ நான் திரு விசிறி சங்கர்ட்ட ஒரு விஷயம் சொன்னேன். இந்த மாதிரி பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈஸ்வரனை போல நமக்கு நீங்க பகவானுக்கு ஒரு குருவாசகம் எழுதியிருக்கிறீங்க, இது பகவானுடைய அனுகிரகம் தான், இல்லைன்னு சொல்லல. இதே போல எனக்கு ஒரு ஆசை, அது திரு விசிறி சங்கரே செய்ய முடியும். ஏன்னா திரு விசிறி சங்கர் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு, வெளியிட்டிருக்கிறாரு. அவரு தன்னுடைய சொந்த செலவுலயே என்ன பண்றாருன்னு சொன்னார். நாம சொன்னேன், இந்த குருவாசகத்தை போல எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் நிறைய பாடல்கள் இருக்கு, எவ்வளவு பாடல்கள், திரு பாலகுமாரன் எழுதுனது, திரு பார்த்தசாரதி எழுதுனது, நிறைய நல்ல நல்ல பாடல்கள் இருக்கு. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கு உருகாதார்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதே போல பகவான் யோகி ராம்சுரத்குமாரை பற்றி எழுதியிருக்க பாடல்களை கேட்டா நீங்களே உருகிருவீங்க. அவ்வளவு அழகா திரு பார்த்தசாரதி எல்லாம் அவ்வளவு அழகா எழுதியிருக்கிறார் பாடல்கள். ஆனா இன்னும் நம்ம இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில அது இன்னும் பிரபலமா நம்ம என்ன எடுத்து பண்ணணும், அதை எடுத்து பண்ணணும். அப்போ நான் அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சேன், இந்த குருவாசகம் வந்துருச்சு, உங்க காலகட்டத்துல பகவான் யோகி ராம்சுரத்குமார் எப்படி அர்ஜுனனுக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் நிறைய உபதேசங்களை வாரி இறைத்தாரோ, அது பகவான் இறைத்தது அர்ஜுனனுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் தான். அது ஒரு யுகத்துல அவருக்கு சொன்னாரு, இப்ப எத்தனை யுகம் தாண்டி அது போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு யுகம் வந்தா அந்த யுகத்துக்கு அது நிற்கும். இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் உபதேசித்த அந்த கீதைங்கிறது எல்லாருக்கும் பொருந்தும். அப்போ அதே போல பகவான் யோகி ராம்சுரத்குமார் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார், நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு பக்தர்கள்ட்டையும் ஒவ்வொரு அவருடைய ஆஸ்தான சிஷ்யர்கள்ட்டையும் நிறைய அதை பத்தி பேசியிருக்கிறார். இது நிறைய பார்த்தசாரதி அவங்களோட புத்தகத்துல வந்திருக்கு. ஒவ்வொரு பக்தரும் வரப்போ பகவான் என்ன பேசினார், என்ன நடந்தது அந்த அறைக்குள்ளங்கிறத. அப்புறம் இப்போ அந்த அம்மா தேவகி அம்மா ஒவ்வொரு இதுலயும் பகவான் சொன்னார், பகவான் சொன்னார், பகவான் சொன்னார்னா தொடங்கி பேசுறாங்க நிறைய. இந்த பகவான் சொன்ன வாக்கியங்களை எல்லாம் தொகுத்து, எல்லாம் பகவான் சொன்ன வாக்கியங்களை மட்டும், அவர் யார்கிட்ட சொன்னாருன்னு தேவையில்லை, பகவான் சொன்ன எல்லா ஒட்டுமொத்த வாக்கியங்கள் சுமார் அவருடைய பதிவு செய்யப்பட்ட காலம், எந்த காலத்திலிருந்து பகவான் பேசியதை நாம பதிவு செய்தோமோ அதை அவ்வளவுத்தையும் தொகுத்து அதற்கு பக்கத்துல முத்து முத்தாய் மாணிக்க மாணிக்கமாய் அதற்கு ஒரு உணர்ந்து எழுதணும் ஒரு விளக்கம். அது பகவான் எதுக்கு சொன்னார் அப்படிங்கறது ஒரு விளக்கம் எழுதி ஒரு கீதை போல ஒரு பைபிளை போல இதை நம்ம வெளியிடணும்.
இதுக்கு ஒரு 10 ஆண்டுகள் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா ஒரு தவறு வந்துடக்கூடாது. சரியான கருத்து பகவான் இதை எதுக்கு சொல்லியிருப்பார், ஏன் சொன்னாருங்கிறத உணர்வு பூர்வமா உணர்ந்ததை எழுதி ஒரு கீதை போல, ஒரு பைபிள் போல இதை நம்ம வெளியிடணும். இது நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கு, வருங்கால சமூகத்திற்கு இது மிகப்பெரிய ஒரு சேவையாக இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கும். நம்ம வாழ்க்கைக்கு இப்போ எது தேவைனாலும் கீதையில நமக்கு இதுக்கு விளக்கம் இருக்கு. உங்களுக்கு எது தேவைனாலும் கீதையில விளக்கம் இருக்கு. அதே போல நமக்கு வருங்காலத்தில் பகவானுடைய பக்தர்களுக்கு, ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஜனங்களுக்கு என்ன தேவைனாலும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் இந்த கலியுகத்திற்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி பேசுறார், எந்த மாதிரி கருத்துக்களை சொன்னார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் சொன்னது எல்லா காலத்துக்கும் பொருந்தும். ஆனா அவர் அவருடைய யுகத்துல சொன்னார். இந்த கலியுகத்துல வந்த ராமகிருஷ்ண அவதாரம் பகவான் யோகி ராம்சுரத்குமார் என்ன இதுல சொன்னாருங்கிறத நீங்க தொகுத்து எழுதணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நாம் அவர்கிட்ட வச்சிருக்கிறோம். அவரும் அதை ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டு நிச்சயமாக அதற்கான பணிகளை நாம் செய்வோம் ஐயா, நீங்க சொன்னது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு திரு விசிறி சங்கர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி ரொம்ப பிரமாதமா நடைபெற்றது. நமக்கு நிறைய புத்தகங்கள் தந்திருக்கிறாங்க. எல்லாரும் போறப்ப அந்த புத்தகத்துல ஒவ்வொன்று வாங்கிக்கோங்க. அது இலவசமா தான் அவரும் கொடுக்குறாரு, நாமளும் இலவசமா தான் அந்த புத்தகத்தை கொடுக்குறோம். எல்லாரும் அந்த புத்தகத்துல ஒன்னொன்னு வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போறது பெருசு இல்லை. ஒவ்வொரு தடவையும் யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வரும்போது அதை கொண்டு வரணும். வாரத்துல ஏற்கனவே நம்ம ஒரு தடவை ஒண்ணு சொல்லவும் வழி இல்லை, சொன்னா வேற எல்லாரும் கோபம் வேற வந்துருது. ஒரு சிஷ்ய பாட்டெல்லாம் படிக்க வருவோம், செவ்வாய்க்கிழமை தோறோம்னாங்க, அந்த சிஷ்யை காணவே இல்லை. எல்லாரும் பாடல்களை கொஞ்சம் கொஞ்சம் வந்து பிராக்டிஸ் பண்ணணும். பகவானை பற்றி பாட எல்லாரும் பாடுறதுக்கு ஆசை இருக்கு, ஆனா பிராக்டிஸ் வர்றதுக்கு ஒருத்தருக்கு யாருக்கும் ஆசை இல்லை. அதெல்லாம் நாங்க பாடிடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. பிராக்டிஸ் பண்ணி முறையாக அதை அழகாக, இப்ப நம்ம நாம சொன்னப்ப எவ்வளவு தெளிவா அழகா ஒரு டைமிங்கோட ஒரு ரைமிங்கோட பாடுறோம் இல்லையா, அதுதான் அழகு. இப்போ இதை பாடுறது நம்ம மட்டும் கேட்கறது, வெளியெல்லாம் கேட்பாங்க, வெளியெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு கேட்கறது அழகா இருக்கு. இந்த ஜிம்முக்கு வரக்கூடிய நிறைய பெண்கள், டாக்டர் இன்சிடென்ட், ஏன்னா எங்களுக்கே நிறைய கிறிஸ்தவர்கள், எங்களுக்கே அந்த யோகி ராம்சுரத்குமார் இந்த வாயில வருது, கேட்டு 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 அங்கிருந்து கேட்டு கேட்டு எங்களுக்கே வாயில யோகி ராம்சுரத்குமார் வருது, அழகா பாடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணணும்.